Hello மக்களே, நாளைய நாளில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதவிருக்கின்ற முதலாவது டி டுவெண்டி ஆட்டம் இலங்கை நேரப்படி நாளை காலை ஆரம்பமாகிறது. இந்த போட்டி பற்றி பார்க்கலாம். இலங்கை அணி நாளைய நாளிலே நியூசிலாந்து அணியினை வீழ்த்துவதற்காக எவ்வாறு முயற்சிக்கும், இலங்கை அணியிலே எவ்வாறான மாற்றங்கள் இருக்கலாம் என்பது பற்றியெல்லாம் பார்க்கலாம். இதோடு பார்க்கின்ற போது சின்ன பையன் கிட்ட மாட்டிக்கிட்ட விராட் கோலி என்பது போல் இருக்கிறது. நகைச்சுவையாக இன்றைய நாளிலே கலாய்த்து தள்ளி இருக்கின்ற ஆஸ்திரேலிய ரசிகர்கள் நடந்திருப்பது என்ன? இன்னும் பல சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவல்களுடன் இந்த வீடியோவில் சந்திப்பதற்கு முன் மறக்காமல் சசி கிரிக்கெட் டாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்துவிடாதீர்கள். ஸ்ரீலங்கா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதவிருக்கின்ற முதலாவது டி டுவெண்டி ஆட்டம் நாளை காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் இலங்கை நேரப்படி நாளை காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி அளவிலே இந்த போட்டி ஆரம்பமாகிறது. எங்கே நடைபெறுகிறது? பே ஓவல் மவுண்ட் மங்கோனி மைதானம் என்று சொல்லப்படுகின்ற நியூசிலாந்தின் மைதானத்தில் இடம்பெறவிருக்கின்ற இந்த போட்டி முதலாவது டி டுவெண்டி ஆட்டமாக இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதவிருக்கின்ற ஆட்டம். இந்த போட்டிக்கான பிளேயிங் லெவன் பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவிலே உங்களுக்கு முன்னதாகவே சொல்லியாயிற்று. பார்க்காதவர்கள் அந்த வீடியோவை சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். மேலே கார்டிலும் அந்த வீடியோவை இடுகிறேன். இதோடு பார்க்கின்ற போது இலங்கை அணி சார்பாக பெரிதளவாக எவ்வாறான அணி விளையாடும் என்பது தொடர்பாக அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாலும் கூட சில விடயங்களை இங்கே ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். இலங்கை அணி குழாமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற குழாமிலே நாளைய நாளிலே பத்தும் நிசங்க மற்றும் குசல் மெண்டிஸ் ஆரம்ப இணைப்பாட்டமாக இருப்பார்கள் என்று சொல்லியிருந்தார். மூன்றாம் இலக்கத்திலே கமிந்து மெண்டிஸ், அதன் பின்னராக சரித் அசலங்க, இதோடு பார்க்கின்ற போது குசல் ஜனித் பெரேராவிற்கும் விளையாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பானுக ராஜபக்ச, சமிந்து விக்ரமசிங்கே, வனிந்து ஹசரங்க, மஹேஷ் தீக்ஷன, இத்துடன் அசித பெர்னாண்டோ, நுவன் துஷார, மதீஷ பத்திரன உள்ளடங்கிய குழாம் தான் நாளை நாளிலே விளையாடும் என்பதாக இந்த பிளேயிங் லெவனிலே சொல்லியிருப்பேன். இந்த பிளேயிங் லெவனை பொறுத்த மட்டிலே இலங்கை அணி சார்பாக வேகப்பந்து வீச்சு பலமாகத்தான் இருக்கிறது. மிக குறிப்பாக மதீஷ பத்திரன, நுவன் துஷார போன்றவர்கள் இருக்கிறார்கள். இதோடு பார்க்கின்ற போது சகலதுறை வேகப்பந்து வீச்சாளராக மீண்டும் சமிந்து விக்ரமசிங்கவை கொண்டு வருவார்களா என்கின்ற கேள்வி இருக்கத்தான் செய்கிறது. காரணம், பயிற்சி ஆட்டங்களில் அவருடைய ஓவரிற்கு சற்று அதிகமான ஓட்டங்கள் விட்டுக் கொடுக்கப்பட்டிருந்தது. சமிந்து விக்ரமசிங்க சற்று பந்து வீச்சிலும் சிறப்பான முன்னேற்றங்களை காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனெனில் இலங்கை அணிக்கு திசார பெரேராவிற்கு பின்னராக ஒரு சிறந்த சகலதுறை வீரர் வேகப்பந்து வீச்சு சார்ந்து கிடைக்கவில்லை. சாமிக கருணாரத்ன சிறிது காலங்கள் விளையாடி இருந்தாலும் கூட அவர் வசம் இருந்து பெரிதளவாக சிறந்த இன்னிங்ஸ்களை அல்லது சிறந்த முறையிலான அவருடைய துடுப்பாட்டமோ பந்து வீச்சோ டி டுவெண்டி போட்டிகளிலோ அல்லது ஒரு நாள் போட்டிகளிலோ கிடைக்காமே மிக பெரும் ஏமாற்றம் என்று சொல்லலாம். சுழற்பந்து வீச்சு ஓரளவிற்கு நம்பிக்கை தருகிறது. வனிந்து ஹசரங்கவாக இருக்கட்டும், மகேஷ் தீக்ஷனவாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் ஓரளவிற்கு நம்பிக்கை தருகின்ற வீரர்களை தொடு சரித் அசலங்கவும் தன் பங்கிற்கு பந்து வீசக்கூடியவர். ஏன் கமிந்து மெண்டிஸையும் பயன்படுத்தலாம். ஆதலால் பந்துவீச்சு ஓரளவிற்கு நம்பிக்கை தந்தாலும் கூட இந்த சகலதுறை வீரர் என்கின்ற வரிசையில் சமிந்து விக்ரமசிங்கவிற்கு பதிலாக மாற்றீடும் இருக்கிறதா என்று கேட்டால் சார்ந்த மாற்றீடாக இங்கு யாரையும் கொண்டு வர முடியாது.
வேகப்பந்து வீச்சு.
காரணம், அவ்வாறான வீரர்களை இலங்கை கிரிக்கெட்டும் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது மிகப்பெரிய வெற்றிடமாக உணரப்படுகிறது. இந்த மைதானங்களில் நான்கு ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி இருக்கின்ற இலங்கை அணியால் இதுவரைக்கும் எந்த ஒரு வெற்றியையும் பெற முடியாமல் ஏமாற்றம். அந்த அடிப்படையில் நாளைய நாள் இலங்கை அணிக்கு சவாலாக இருந்தாலும் கூட சற்று சுவாரஸ்யமான நாளாக இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அமையும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது. நாளைய நாளிலே இலங்கை அணியின் துடுப்பாட்டம், அவர்கள் முதலாவதாக துடுப்படுத்தாடுகின்ற போது ஒரு சிறந்த ஓட்ட எண்ணிக்கையை நோக்கி நகர்வதுதான் இங்கே முக்கியமாக இருக்கிறது. நூற்றி அறுபதிற்கும் அதிகமான ஓட்டங்களை பெறுகின்ற போது அது அது சற்று சாதகத்தை தரும். என்ன, நியூசிலாந்து மைதானங்கள் ஒப்பீட்டளவிலே சிறிய மைதானங்களாக இருப்பது சற்று துடுப்பாட்டத்திற்கு சாதகமான தன்மையை ஏற்படுத்தக்கூடும். அங்கே பந்து வீச்சு பெரிதளவில் எடுபடுமா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் இலங்கை அணி நாளைய நாளிலே வெற்றிக்கு முயற்சிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய அணிகள் மோதிக்கொள்கின்ற நான்காவது டெஸ்ட் ஆட்டம். இந்த போட்டியிலே சற்று சிக்கலுக்குள்ளாகி இருக்கிறார் விராட் கோலி என்பது வெளிப்படையாக தெரிகிறது. அவருடைய ஓவராக அவர் அந்த போட்டிகளின் போது துள்ளிக்கொள்கின்ற தன்மை, அக்ரெசிவாக அவர் செயற்படுகின்ற விதம் எதிரணிக்கு சாதகமாக இருக்கிறதோ இல்லையோ அவருக்கு பாதகமாக இருக்கிறது என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒன்று. நேற்றைய நாளிலே மிகச்சிறப்பான முறையிலே ஆஸ்திரேலிய அணிக்காக அறிமுகம் கண்டிருந்த சாம் கான்ஸ்டாஸ் அப்படியே இந்திய அணியின் பந்துவீச்சை பிரித்து மேய்ந்து கொண்டிருந்தார். அவ்வளவு பெரிய பவர்ஃபுல் போலிங் லைனப்பை கொண்டிருக்கின்றார். அதில் மிக முக்கியமாக ஜஸ்பிரித் பும்ராவின் ஓவரை எல்லாம் பிரித்து மேய்ந்திருந்தார். அவருடைய பந்து வீச்சிலே சிக்ஸர் விளாசப்பட்டிருப்பது மூன்று வருடங்களை தாண்டி ஒரு மிகப்பெரிய இடைவேளையின் பின்னர் நிகழ்ந்திருக்கிறது. அதுவும் அந்த சின்ன பையன் பத்தொன்பது வயது பையனால் நிகழ்த்தப்பட்டிருக்கின்ற சாதனையாக பார்க்கின்ற போது நேற்றைய நாளிலே அறிமுக போட்டியிலே அறுபது ஓட்டங்களை விளாசி அசத்தியும் இருந்தார் இந்த கான்ஸ்டாஸ். ஆனாலும் விராட் கோலி அவருடன் முட்டியிருந்ததுதான் இங்கே நகைப்புக்குரிய நகைப்பிற்குரிய விடயமாக மாறியிருந்தது. இந்த சின்ன பையனுடன் போய் விராட் கோலி முட்டுகிறாரா என்று எனக்கும் தோன்றியிருந்தது. ஆனாலும் அங்கேயும் அவர்கள் ஒரு அரசியலை கையாண்டுதான் இருக்கிறார்கள். இவ்வாறான அக்ரெசிவாக அல்லது காழ்ப்புணர்ச்சி அல்லது கோபத்துடன் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற போது அது எதிரணி வீரர்களை இலகுவாக ஆட்டமிழக்கச் செய்வதற்கான வாய்ப்பாக வசதியாக அவர்கள் பார்த்தாலும் கூட, ஆனாலும் நேற்றைய நாளிலே இந்த சாம் கான்ஸ்டாஸ் இந்திய அணியினை பிரித்து மேய்ந்திருந்தார். ஆனாலும் இதற்கெல்லாம் பதிலீடு கொடுக்கும் இந்திய அணி, அதிலும் குறிப்பாக விராட் கோலி பதில் கொடுப்பார் என்று பார்த்தால் நேற்றைய நாளிலே அவருக்காக அவருடைய போட்டி கண்ட கட்டணத்திலிருந்து தண்டப்பணம் வரவிடப்பட்டிருக்கிறது. இதோடு பார்க்கின்ற போது அவர் சார் நடத்தை சார் புள்ளிகளும் குறைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற போது இன்றைய நாளிலே விராட் கோலி முப்பத்தி ஆறு ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்திருந்தார். இதன் போது ரசிகர்களின் கூச்சலினால் விராட் கோலி கடுப்பாகி இருக்கிறார். விராட் கோலியையும் கடுப்பாக்க ஒரு மிக பெரும் கூட்டம் இருக்கிறது என்பதை இன்றைய நாளிலே விராட் கோலி கண்டுணர்ந்திருக்கக்கூடும். என்னதான் மிகப்பெரிய லெஜெண்ட் பிளேயராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் டீசெண்டாக நாங்களும் அடக்கி வாசிப்பதும் ஒரு வகையில் நமக்கான ஒரு நல்லதுதான். உதாரணத்திற்கு அஸ்வினை எடுத்துக்கொள்ளுங்கள். இருக்கின்ற போது விராட் கோலியின் கிரிக்கெட் சற்று சிக்கலுக்குள்ளாகத்தான் மாறியிருக்கிறது. இது பற்றி உங்களது கருத்துக்கள்? இதோடு பார்க்கின்ற போது ஆஸ்திரேலியாவின் மெல்பேர்ன் மைதானத்திலே இந்த போட்டியின் போது இலங்கையின் கவனத்தை உலகளவில் ஈர்த்திருக்கின்ற இந்த சிறுவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். ஹெல்பர்ஸ், எங்களுக்கு உதவுங்கள்.
ரீபில்ட் விசிட் ஸ்ரீலங்கா, மீள் கட்டுமானத்திற்காக இலங்கையை இலங்கைக்கு தரிசியுங்கள் என்பதாக ஒரு பதாதை இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களின் நெஞ்சங்களை கரையை செய்திருக்கிறது. வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம் இவர்களுக்கும். இலங்கை நாடும் உருப்படட்டும், இலங்கை நாடும் மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றகரமான நாடாக பயணிக்கட்டும். அதற்கான உலக கிரிக்கெட் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு, என் உலக மக்களின் எதிர்பார்ப்புகளையும் வேண்டிக் கொள்வோம். நன்றி மக்களை, மறக்காமல் Sasi Cricket Talks subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்துவிடாதீர்கள்.